ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்கள், இன்றைக்கு பார்க்கக்கூடிய பொதுவான பலன் ஜனவரி மாத பலன். ஜனவரி மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போகுது? நம்ம தொடர்ந்து ஆங்கில மாத பலன் பார்க்கிறோம், தமிழ் மாத பார்க்கிறோம். எல்லா வருட மாத பலனுக்கும் நிறைய குரு சுக்கிரன் ஜோதி நேயர்களுக்கு நிறைய பேர் நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. இந்த வரக்கூடிய இந்த ஜனவரி மாசம் ஆங்கில புத்தாண்டுல முத மாசம் ஜனவரி மாசம் தான். இது எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது? மெயினா இதுல வரக்கூடிய முகூர்த்த நாள் மூணே முகூர்த்தம் தாங்க அந்த ஜனவரி மாசத்துல வருது. அதாவது பாத்தீங்கன்னா 19ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது, தேய்பிறை முகூர்த்தம் தான். அடுத்து 20ஆம் தேதி பாத்தீங்கன்னா ஒரு முகூர்த்தம் வருது. 31ஆம் தேதி பாத்தீங்கன்னா வளர்பிறை முகூர்த்தம் வருது. இது மூணு முகூர்த்தம் தான் மெயினா இந்த ஜனவரி மாசத்துலதான். 13ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா போகி பண்டிகைன்னு சொல்லுவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா தைப்பொங்கல், தை பிறந்தா வழி பறக்குன்னு சொல்லுவாங்கல்ல. நம்முடைய அதாவது நம்முடைய தமிழ்நாட்டுல பொங்கல் பண்டிகைங்கிறது ஒரு மெயினான ஒரு விசேஷமான ஒரு காலம். நான் தை மாச பலனா அதை டீட்டெயிலாக சொல்றேன். இந்த பண்டிகை வந்து பாத்தீங்கன்னா 14ஆம் தேதி வருது. எல்லாருமே கண்டிப்பாக மகா சங்காரந்தின்னு சொல்லுவாங்க அதுக்கு பேரு. இந்த தைப்பொங்கலை விசேஷமாக கொண்டாடுங்க. அனைவருக்குமே பொங்கல் நல்வாழ்த்துக்கள். குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேர்பாக சார்பாக. அடுத்து பாத்தீங்கன்னா மாட்டுப்பொங்கல் சொல்லுவாங்க. அந்த நம்மளுடைய உழவர் மாட்டுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா மாட்டுப்பொங்கல் வச்சு ரொம்ப வழிபாடு பண்ணுவாங்க. அடுத்ததான் உழவர் திருநாள். அதாவது 16ஆம் தேதி பார்த்தீங்கன்னா உழவர் திருநாள்னு ஒண்ணு வருது. அதாவது மஞ்சு விரட்டு ஊர்ல கிராமத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமா இருக்கும். இந்த பண்டிகை எல்லாமே கலந்துக்குங்க. அது பார்த்தீங்கன்னா தை அமாவாசை 29ஆம் தேதி பயங்கரமான ஒரு அமாவாசை. பித்தர்களுக்கு தான் நீங்க அமாவாசை தர்ப்பணமே கொடுக்கலன்னா அந்த தை மாசம் கொடுத்தா ரொம்ப பலனுங்கிறாங்க. அதாவது ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, இந்த மூன்று அமாவாசை கண்டிப்பா இறந்த முன்னோர்களுக்கு நம்ம திதி கொடுத்தே ஆகணும். இது பாத்தீங்கன்னா 29ஆம் தேதி வருது. அதாவது ஜனவரி மாசம் 29ஆம் தேதி. இதான் இந்த விசேஷ காலங்கள். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, பொதுவாக தனுசு ராசி இதுலயுமே ஆன்மீகத்துடைய எண்ணங்கள் அதிகமா உள்ள ராசி எந்த ராசினா தனுசு ராசி தான். நல்ல ஒரு வேலையை விரும்பி செய்யக்கூடிய ஒரே ராசி எதுனா இந்த தனுசு ராசி தான். நல்ல ஒரு ஒழுக்கமான குணங்கள், ஒரு தன்மையான குணங்கள், தனிமையை விரும்பக்கூடிய குணங்கள், இயற்கையான ஞான அறிவு உள்ள குணங்கள் எல்லாமே தனுசு ராசி கிட்ட கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இது கால புருஷனுக்கு இது 9வது ராசினால சொல்றேன். அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜனவரி மாத பலன் எப்படிப்பட்ட ஒரு யோகம் இருக்குது ஜனவரி மாசத்துல, இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனை தான் கொடுக்குறேன். தயவு செய்து ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஏன்னா நீங்க ராசி தனுசு ராசியா இருப்பீங்க, லக்னம் ஒரே லக்னத்தை எல்லாரும் பிறக்க முடியாது. நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு லக்னத்துல பிறந்திருப்பாங்க. அதான் பிறந்த நேரத்தை வச்சு லக்ன புள்ளி கணிப்பாங்க. அந்த லக்ன புள்ளி வந்து நம்ம ராசி கட்டுல 9 கிரகங்கள் இருக்கும். அதுல எந்த கிரகம் யோகமான கிரகமோ அது யோகமான திசைகள் வரும்போது யோகமான பலனை கொடுத்துரும். எந்த கிரகம் பலவீன காலம் வரும்போது அந்த பலவீனத்தை கண்டிப்பா அவங்க சந்திச்சுதான் ஆகணும். அதுக்கு தான் பரிகாரம் நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் நிறைய பரிகார ஸ்தலத்தை கொடுத்தாங்க. அதனாலதான் என்ன சொல்லுவேன்னா, பொது பலனை பாருங்க, தயவு செய்து ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்கன்னு சொல்லி எல்லா வீடியோவும் சொல்லிடுவேன். ஏன்னா நிறைய பேர் சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எனக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. நம்முடைய விதிஜாதத்தை பார்த்துட்டு மேட்ச் பண்ணி எடுங்க, கரெக்டான ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். இப்ப இந்த வருஷத்துல வரக்கூடிய முதல் பலன் என்னன்னா ஜனவரி மாசம் தான். 2025 வரக்கூடிய முதல் மாதம் ஜனவரி மாசம். எப்படிப்பட்ட யோகம் இருக்குது? சரியாந்திர யோகம் இருக்கு என்னை பொறுத்தவரை. கிரகம் இப்ப பாருங்க, உங்க ராசிரி சூரியன், புதன், அடுத்து மூணாம் இடத்துல சனி பகவான், சுக்கிர பகவான், அடுத்து நாலாம் பாவத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான் சஞ்சாரம் செய்றார், அதாவது மீன ராசியில. ஆறாம் இடத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்றார், அது ரிஷப ராசியில. செவ்வாய் பகவான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் பாவத்துல சஞ்சாரம் செய்றார், கடக ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா 10ஆம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றார், கன்னிகா ராசியில. இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் பெயர்ச்சியை ரெண்டாம் பாவத்துக்கே போயிடுறாருங்க. எப்பனா கரெக்டா ஜனவரி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம். இதுல பாத்தீங்கன்னா 21ஆம் தேதி செவ்வாய் பகவான் வக்ரத்திலிருந்து 7ஆம் இடத்துல போய் உங்க ராசியை பார்ப்பார். மிதுனத்துக்கு போய் 24ஆம் தேதி தான் புதன் பகவான் பெயர்ச்சியாகி அவர் ரெண்டாம் பாவத்துக்கு போறார். இந்த முதல் மாதம் தொடக்கமே பாருங்க, கிரகமைப்பு உங்களுக்கு சூப்பரா இருக்கு. பாக்கியாதிபதியே ராசிக்கு வந்தா நல்லது தானே, கெட்ட விஷயம்னா ஒளிஞ்சிரும். நான் சொல்லுவேன், கெட்ட விஷயம்னா உங்களை விட்டு விலகி போயிரும். நல்ல விஷயமா நல்ல சிந்தனையா உங்களுக்குள்ள மனசுக்குள்ள வரும். சூரியன் வந்துட்டா எதுக்குமே பயப்படாதீங்க. உங்க ராசிக்கு சூரியன் எப்போதுமே நட்பு கிரகம் தான். பாக்யாதிபதி அவர் தான். பாக்யாதிபதியே உங்க மேல வர்றாரு. அப்ப என்ன ஆகும்? நிறைய கஷ்டப்பட்டீங்க பாத்தீங்களா? இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கதான் அந்த சூரியனும் புதனும் வருது. ஜாதகத்துல நல்லா திசா புத்தி நல்லா இப்ப சூப்பரா இருக்கும். ஜனவரி மாசம் ஆரம்பம் அற்புதமா இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குங்க. தனுசு ராசி கடன் பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். அடுத்து பகை பிரச்சனை இருக்கும், எதிரி பிரச்சனை இருக்கும், உடம்பு தாக்கும் பிரச்சனை இருக்கும், வேலை உத்தியோகத்துல பிரச்சனை இருக்கும், தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு இதுல ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை இவங்க பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு நல்ல ஒரு நிம்மதியாக இந்த ஒரு 3 மாசம் கிடையவே கிடையாது. ஒரு குழப்பத்திலே இருப்பாங்க. இவங்களுடைய மைண்டு இவங்கள்ட்ட இருக்காது. ஒரு இடத்த மாத்திருப்பாங்க, இடமாற்றம் வந்திருக்கும், வேலை உத்தியோகத்துல கலகம் வந்திருக்கும், எதிர்பார்த்த அளவு ஒரு அந்தஸ்து கௌரவத்துல பிரச்சனை இருக்கும். ஒரு சில தடைகளை சந்திச்சவங்க யாருன்னா கண்டிப்பாக தனுசு ராசிக்காரா சொல்லுவேன். படிப்பு கல்வியும் எதிர்பார்த்த அளவு சரியா அமையல, பணம் கொடுத்த இடத்துல வாங்க முடியல, கொடுத்த பணத்தை வசூல் பண்ண முடியல, இதுவும் நிறைய கம்ப்ளைண்ட். ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது தனுசு ராசிக்காரங்க நான் சொல்றேன்.
என்னை பொறுத்தவரை இந்த ஜனவரி மாசத்தை எடுத்து பார்க்கும்போது ஃபேவரட்டா உங்களுக்கு ஆரம்பமே சூப்பரா இருக்கு. ஏன்னா ராசியில சூரியன் இருக்காரு, அது இல்லாம புதன் பகவானும் உங்க ராசிக்கு வர்றாரு. அப்புறம் எல்லாமே பாருங்க, வருமான இன்கம் குறைய இருக்காது. 9ஆம் வீட்டு அதிபதி வந்தா படுத்துக்கிட்டே சாப்பிடலாம்னு அர்த்தம். சில பேர் சொல்லுவாங்க, நீங்க எங்கேயும் சொல்றேன் எனக்கு நடக்குதான்னு. ஜாதகத்துல தசாபதி இருந்தா இப்ப எல்லாமே வரும். பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே தேடி வரும், உங்களை தேடி வரும். ஒரு தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய நேரம் வந்துருங்க என்னை பொறுத்தவரை. இப்ப நான் வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய யோகம் நிறைய பேருக்கு அமைச்சு அழகா அந்த தனுசு ராசிக்கு சூப்பரா ஒரு பக்காவா அமைச்சு கொடுக்குறாரு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது சார்ந்த விஷயம் வாங்கக்கூடிய யோகங்கள் நிறைய பேருக்கு உண்டு அப்படின்னு நான் வார்த்தையை நான் சொல்லுவேன். பிளான் பண்ணி வச்சுங்க. அதாவது கரெக்டா ஜனவரி மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் வீடு கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடிய அமைப்பு, இல்லை நான் இடம் வாங்கக்கூடிய பிளானு, நான் வீடு கட்ட போறேங்கிற பிளான் இருந்தா மைண்ட்ல தாட்ல வச்சுக்கோங்க, கண்டிப்பா சூப்பரா இருக்கும். சாதகமா வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வருது. அடுத்து பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க, தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் தனுசு ராசி என்பர்கள் தொழில் ரொம்ப வீழ்ச்சியா இருந்துச்சு, இனிமேல் தொழில் வீழ்ச்சி வராது. 10ஆம் வீட்டு இரண்டாம் இடத்துல போய் ஸ்ட்ராங் ஆயிட்டாரு, சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. அதனால தொழில் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். அது என்ன தொழிலா இருந்தாலும் சரி, தனுசு ராசிக்கு நல்ல ஒரு யோகத்தை காட்டக்கூடிய நேரம் வருது. அதையும் தாண்டி மாணவ மாணவர்கள், மாணவிகள், மாணவர்கள் எல்லாத்துக்கும் சொல்றேன், சூப்பரா இருக்கு. படிப்பு, கல்வி, ஞானங்கள் நல்ல ஒரு எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு ஜனவரி மாசம் ஜனவரி ஆரம்பத்திலே கொடுத்துருவாரு. கல்வியில சிறந்து விளங்குவாங்க, அரசாங்க வேலை கிடைக்கும், இல்ல அரசு மூலம் அனுகூலம் கிடைக்கும். இது எல்லாமே பார்க்கக்கூடிய டைமிங் கண்டிப்பா உண்டு. யாருக்கு? தனுசு ராசிக்காரங்களுக்கு. படிப்புல கல்வியில நல்ல ஒரு பொசிஷனுக்கு வருவாங்க, உங்க பெற்றோருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுப்பாங்க, அரசாங்க வேலை கிடைக்கும், இல்ல அரசு மூலம் அனுகூலம் கிடைக்கும். நீங்க எங்க வேணா போய் லோன் கேளுங்க, இப்ப தைரியமா கேளுங்க. நான் எதுக்காச்சும் ஒரு பேங்க்ல போய் லோன் கேட்கறேன், எனக்கு சாதகமா அமையுமா, இல்ல நான் வீடு கட்ட கேட்கறேன், இல்ல இடம் வாங்க கேட்கறேன், இல்ல படிக்க கேட்கறேன், எல்லாமே லோன் சார்ந்த விஷயம் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். புதன் வந்துட்டா இங்க கண்டிப்பா எங்க போய் கடை கட்டணும் கடை கிடைக்குங்க. உடம்பு உபாதைகள் இருக்காது. அதாவது மருத்துவ செலவு வந்துச்சுல, அந்த மருத்துவ செலவு இனிமேல் குறைஞ்சிரும். என்னைய பொறுத்தவரை நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, கோர்ட்டு கேஸ், வழக்கு பிரச்சனை நிறைய பேர் பாத்துக்கிட்டு இருக்கீங்களா? தனுசு ராசிக்காரங்க பார்த்துருக்கணுமே, பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பா நம்ம பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டிடுவார் சூரிய பகவான் வந்துட்டாருன்னா. உங்களுக்கு நான் சொன்னேன், ஜனவரி மாசத்துல இருந்து ஜனவரி 14, ஜனவரி 30க்குள்ள நல்ல ரிசல்ட் கிடைக்கும். எப்படிப்பட்ட வழக்கு கோர்ட்டு கேஸா இருந்தாலும் சரி, உங்க பக்கம் சாதகமா அமையக்கூடிய அமைப்பு ஜனவரி மாசம் தனுசு ராசி சூப்பரா இருக்கு. இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்றாப்புல இல்ல, அதனால சொல்றேன். குழந்தை பாக்கியம், காதல் திருமணமா இரண்டாவது திருமணம் கைக்குடி வரும். ஏன் திருமணம் கைக்குடி வருங்கிறேன்? ஏழாம் இடத்துல செவ்வாய் வர போறாரு அடுத்து 21ஆம் தேதி. அஞ்சாம் வீட்டுக்கு ஏழாம் தான் காதல் திருமணம் இரண்டாவது திருமணம் ரெண்டுமே கைக்குடி வரணும் அப்படிங்கிற அமைப்பை அமைச்சு கொடுத்துரும். அது எல்லாமே திருமணத்துக்குள்ள அதிபதி புதனே உங்க ராசி மேலதான் இருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா ரெண்டாம் பாவத்துக்கு நடந்து குடும்பஸ்தானத்துக்கு போறார். 24ஆம் தேதிக்கு அப்புறம் திருமண பேச்சுகள் நிறைய பேருக்கு பேசி முடிப்பாங்க. இந்த மாசம் ஜனவரி 14, 15க்கு அப்புறம் பாருங்க, அதிகமா கல்யாணம் திருமணம் பண்றது யாருன்னா தனுசு ராசிக்காரரா இருப்பாங்க. தனுசு ராசி தனுசு லக்னமா இருப்பாங்க. காதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி, எல்லாமே ஓகே ஆகி வரக்கூடிய அமைப்பு இருக்கு. வீட்டுல சுபகாரியம் நடந்தே தீரும், மாற்று கருத்தே கிடையாது. பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கும். நிறைய பேர் தனுசு ராசியை சொல்றேன், பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கும். நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் சார்ந்த துறை, இதெல்லாம் நல்ல ஒரு எதிர்காலத்தை நோக்கி போகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா ஒரு தனுசு ராசியை பொறுத்தவரை. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், நிறைய பேர் பயணிக்கக்கூடிய நபர்கள் தைரியமா பயணிக்க நல்லா நல்லா இருக்கும். அங்கே மாதிரி அதே மாதிரி இங்க வேலை பார்க்கறாங்க பாருங்க, அவங்களுக்குலாம் நல்ல ஒரு ப்ரொமோஷன் வரும். இப்ப இங்க பயப்பட வேணாம், வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு ப்ரொமோஷன் வரக்கூடிய அமைப்பு. சூரியன் வந்துட்டாவே ப்ரொமோஷன் கொண்டு பாருங்க. நான் ரொம்ப நாளா ஒரே வருஷத்துல ஒரே கம்பெனில வேலை பார்க்கறேன், ஜனவரி மாசத்துக்கு எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா அப்படிங்கிற வெயிட் பண்ணோம்னா ப்ரொமோஷன் வரும். வேலை கிடைக்காத அளவுக்கு வேலை உத்தியோகம் கண்டிப்பா நிரந்தரமா கிடைக்கும். இனிமே பயப்படவே வேண்டாம். அது வெளிநாட்டுல இருந்தாலும் சரி, வெளியூரா இருந்தாலும் சரி, இல்ல வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போகாலும் சரி, எல்லாமே சாதகமா வரது வாய்ப்பு இருக்கு. தொழில் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பாரு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு பெருங்கொண்ட பண இன்கம் சார்ந்த விஷயம், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், அப்புறம் நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், அப்புறம் ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், மருத்துவர்கள், இதெல்லாம் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. அதாவது கமிஷன் ஏஜென்சி சம்பந்தப்பட்ட துறையில பயணிக்கக்கூடிய நபர்கள், இவங்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா இருக்குது. என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு. மெயினா பெண்களுக்கு எல்லா விஷயம் நல்லா இருக்கும். மெயினா விளையாட்டுத்துறை எல்லாமே நல்லா இயங்கக்கூடிய நேரத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. தனுசு ராசியை பொறுத்தவரை நல்லா டைமிங் சூப்பரா இருக்கு. வெளி பழக்க வழக்கம் பிரம்மாண்டமா இருக்கும் வரக்கூடிய இந்த காலகட்டம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதுல லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு பெருங்கொண்ட பணம் இன்கம் சார்ந்த விஷயம் சாதகமா வருது. அதனால அந்த பணத்தை எடுத்துக்கிங்கன்னா ரெண்டாம் இடத்துல புதன் வந்துட்டாவே கண்டிப்பா வருமானத்தை அள்ளி கொடுத்துறாரு. சூரியன் உங்களுக்கு சேர்ந்தனால பெருங்கொண்ட பணம் இன்கம் கிடைக்கக்கூடிய அமைப்பு சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா ஒரு முதல் நட்சத்திரம் மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. தன்மானம், தன்னம்பிக்கை எல்லாமே பயங்கரமா இருக்கும். இனிமே போகக்கூடிய பாதை எல்லாமே சூப்பரா இருக்கும். பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் உங்க பக்கம் தேடி வரும். தனுசு ராசி நான் பொறுத்தவரை சொல்றேன், பயங்கரமா இருக்கும். புகழ், அந்தஸ்து, கௌரவம் தேடி வரும். தொழில் லாபத்தை கொடுப்பார், உத்தியோகத்துல உயர் பதவி கொடுப்பார், ப்ரமோஷன் கொடுப்பார், வெளிநாடு யோகத்தை கொடுப்பார், வெளியூர் யோகத்தை கொடுப்பார். அதே மாதிரி பாருங்க, எதிர்பார்த்த கௌரவ அந்தஸ்து உங்களுக்கு பக்கம் தேடி வரும். ஏன்னா கேது நிற்கக்கூடிய நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம், அந்த அதிபதி சூரியன் உங்க ராசியில இருக்கிறார். இப்ப அந்தஸ்து, வருமானம், இன்கம், சுபகாரியம், சுப செலவு நிறைய பேர் இந்த ஜனவரி மாசம் ஆரம்பத்துல கண்டிப்பா பண்ணுவீங்க. அது நல்லதா உங்களுக்கு அமையக்கூடிய அமைப்பு என்னை பொறுத்தவரைக்கும் சூப்பரா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா மூல நட்சத்திரத்துக்கு அப்புறம் பூராடத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. நண்பர்கள்ட்ட பிரச்சனை, எதிரி பிரச்சனை, பகை பிரச்சனை, கணவன் மனைவிட்ட ஒரு மன வருத்தம், இது எல்லாமே இருந்துச்சு. எதுலையுமே ஒரு சரியா இல்லை. ஏன்னா நீங்க ரொம்ப நாகரிகமா இருப்பீங்க, குடும்பத்தை பத்தி ஃபேமிலி பத்தி ரொம்ப சிந்திப்பீங்க, எப்போதுமே ஒரு லாபத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பீங்க. அதாவது இந்த பூராடத்துல பிறந்தவங்க இனிமே லைஃப் சூப்பரா இருக்கு. சனி பகவான சேர்ந்து சுக்கிரன் இருக்கார். எடுத்த முயற்சி வெற்றியா வரும். வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்பு கல்வி உத்தியோகத்துல ஒரு முயற்சி பார்க்கறது எல்லாமே சூப்பரா இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் சரி புராணத்துல பிறந்தவங்க நல்லா இருக்கும். Main ITFL, share marketing, commission agency, பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள், ரெடிமேட் துறையில பயணிக்கக்கூடிய நபர்கள், கலை சம்பந்தப்பட்ட துறையில பயணிக்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே டாப்பான ஒரு பொசிஷன் இந்த ஜனவரி மாசம் சூப்பரா இருக்கும்.
அடுத்து பாத்தீங்கன்னா உத்திராணத்துல பிறந்தவங்க லைஃப்ல ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. எல்லாமே விரைய செலவு, வீண் பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, மருத்துவ செலவு, விரைய செலவு நிறைய பார்த்தவங்க யாருன்னா இந்த உத்திராடத்துல பிறந்தவங்க தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி 12ஆம் பாவத்துல சூரியன் இருந்தார், நிறைய தடையில கொடுத்து விட்டாரு, உங்களுக்கு நிறைய கஷ்டத்தை கொடுத்து விட்டாரு. இப்ப வேலை உத்தியோக மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. பிடிச்ச வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், அரசாங்க தொடர்பு நல்லா வரும், அரசு மூலம் வரும், கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், திருமண வாழ்க்கையில தடை இருக்காது, நண்பர்கள் மூலம் நிறைய நல்ல விஷயம் நடக்கலாம், அரசியல் வாழ்க்கை சூப்பரா இருக்கலாம், அரசாங்கம் மூலம் நிறைய வெற்றிகள் வரலாம், கணவன் மனைவி சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும், தொழில் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு, உத்தியோகத்துல உயர் பதவி கொடுக்குறாரு, ப்ரொமோஷன் கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு மதிப்பு மரியாதை அந்தஸ்து உங்களை தேடி வரும். நீங்க தேடி போனா உங்களை தேடி வரக்கூடிய மாதம் தான் இந்த ஜனவரி மாதம். வரக்கூடிய ஜனவரி மாத பலன் தனுசு ராசிக்கு மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.